புதனே திசை நடத்தினாலும், புதன் சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவை சந்திப்பாங்க. அஞ்சாம் இடம் என்பது என்ன சொல்றோம், நம்ம என்ன சொல்றோம், பூர்வீக சொத்துக்களை பத்தி சொல்லலாம். இவருடைய சொத்து 4ஆம் இடம், பூர்வீக சொத்து எல்லாமே 5ஆம் இடம். அவங்க கையில காசு கொடு, 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்கறது, 5 லட்சம் கொடுக்கறது, இதே வருது அதே வருது ஏமாந்து போறவங்கள இவங்க தான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து நம்ம வச்சு ஏமாத்து. நீங்க 10 ரூபா வரும் சார், டைம் நல்லா தான் இருக்கு, எல்லாம் பண்ணுவீங்க, ஆனா நீங்க போக மாட்டீங்க. 1 5 லேசினஸ்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ராஜநிலை யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா mina laknam. மீன லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன் திசை நடத்தினால் எப்படி இருக்கும்? பாதகாதிபதி மாரகாதிபதி ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஏற்கனவே நம்ம தனுசு லக்னத்தை பத்தி ஒரு காணொலி கொடுத்துருக்கோம், அதை போய் பாருங்க. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு புரியும். ஏன்னா மீனத்துக்கும் பாதகாதிபதி புதன் தான், தனுசுக்கும் பாதகாதிபதி புதன் தான். ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும் இல்லையா? ரெண்டுக்கு ஒரே மாதிரி பலனா நடக்கும்? நடக்கவே நடக்காது. திரும்ப திரும்ப நம்ம தான் சொல்றோம். பராசர சித்தாந்தங்கள் சொல்லப்பட்ட உயிர்காரகம் பொருள் காரகம் இது வரைக்கும் யாருமே கையாளாத ஒரு முறை. அந்த முறையைத்தான் நம்ம கையாண்டுட்டு இருக்கோம். இந்த விஷயங்களை நீங்க மிக்ஸ் பண்ணும்போது தான் அற்புதமான பலன்கள் கையில வந்து நிற்கும். பாருங்க, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தனுசு லக்னத்துக்கு உயிர் பாதகத்தை சொல்லக்கூடிய புதன் இந்த இடத்துல மீன லக்னத்துக்கு பொருளாதார பாதகத்தை பொருளாதார மாரகத்தை சொல்லும். நல்லா பாருங்க, மீன லக்னத்துக்காரனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதன் வீட்டுல நின்று கிரகம் திசை நடத்தினாலும், புதன்னா குறிப்பா கன்னியில நின்று திசை நடத்தினாலும், அதே போல புதனே திசை நடத்தினாலும், புதன் சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவை சந்திப்பாங்க. கடன் அதிகமாயிடும். அதே போல இஎம்ஐ கட்டி கஷ்டப்படுறவங்க, தொடர்ந்து இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்கிறவங்கள இவங்க தான். ஏன்னா அது பொருளாதார மாரகம். அதே போல இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த புதன் வந்து 4க்கும் 7க்கும் உடையவர். முதல்ல ஆதிபத்திய பலனா பாத்தீங்கன்னா 4ஆம் இடமும் 7ஆம் இடமும். புதன் திசை ஆரம்பிச்ச உடனே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சொத்து வாங்க பிளான் பண்ணி சொத்தை வாங்கிடுவாங்க, இஎம்ஐ போட்டு கட்டுறேன்ட்டு வேலை போயிடும். அந்த சொத்தை காப்பாத்துறதுக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி கட்டி சொத்தை விட கடனோட மதிப்பு கூடியும். செக் பண்ணி பாருங்க, அது என்ன காரணம் நான் பின்னாடி சொல்றேன். அதே போல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தாயினுடைய உடல் சூழ்நிலை சரியில்லாமல் போய் அதற்கான பொருளாதார செலவீடுகளா பண்ணுவாங்க. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அது 10ஆம் இடம். இந்த லக்னத்துக்கு 10க்கு 10, 10 10ங்கிற குரு நல்லவர், இங்க புதன் கெட்டவர். அப்ப 10க்கு 10 அபிஜித்து, தொழில் கெட்டு அதனால் கடன் கண்டிப்பாக இந்த மீன லக்னத்துக்கு புதன் திசையில வந்தே தீரும், அல்லது புதன் சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசையில இருந்தாலும் வந்தே தீரும். 10க்கு 10 அவுட்டு, அது நெகட்டிவ் அபிஜித்து. அப்போ இந்த பாவங்கள் மைனஸ் ஆகும். அதே போல ஒரு கர்மம் செஞ்சிருவாங்க. கர்மத்துக்கு பிறகு நல்லா இருக்குமான்னு கேட்டா, சார் கர்மத்துக்கு அப்புறம் தான் லைஃபே காணாம போச்சுன்னு சொல்றவங்க இவங்க தான்.
கர்மத்துக்கு பிறகு நல்லா இருக்கிறவங்க யாருன்னு போன இதுல சொல்லியிருக்கேன். இது கர்மத்துக்கு அப்புறம் கெட்டு போற லக்னம். சொல்லுவாங்க, அம்மா இருந்த வரைக்கும் நான் சூப்பரா இருந்தேன் சார், என் அப்பா இருந்த வரைக்கும் நல்லா இருந்தேன் சார், அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு எல்லாமே போச்சு, என் அதிர்ஷ்டமே போச்சு அப்படிங்கிறவங்கள இவங்க தான். என் மனைவி இருந்த வரைக்கும் நல்லா இருந்தேன் சார், என் மனைவி என்னை விட்டு போனதுக்கப்புறம் நான் ஜீரோ ஆயிட்டேன் சார் சொல்றவங்க இவங்க தான். ஏன்னா அந்த அபிஜித் அப்படிங்கிறது 7ஆம் பாவத்துல இருக்கு. அது 10க்கு 10ஆன கர்ம பாவத்தையும் சொல்லும், மனைவியோட பாவத்தை சொல்லும், 4க்கு 4ஆம் இடமான தாயினுடைய இணக்கமான சூழ்நிலையை சொல்லும். அவன் 4ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம். அப்ப அம்மாவும் இவ்வளவு அவ்வளவு ஒற்றுமையா இருந்திருப்பாங்க. அம்மா காலத்துக்கு அப்புறம் ரொம்ப சார் ரொம்ப சிரமப்படுற. அது புதன் திசையா இருந்துடக்கூடாது, புதன் சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்திடக்கூடாது. இவ்வளவு ஒரு விஷயம் அங்க இருக்கு. சரி, இப்ப பாருங்க, சொத்து வாங்கிட்டாரு, இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டு மறுபடியும் அந்த சொத்தை வித்துட்டு வந்துருவாரு. 10க்கு 10ன்னு சொல்லட்டுமா, கூட்டு பிசினஸ் பண்ணுவாரு, லாக் ஆயிடுவாரு, சொத்தை வித்துருவாரு. பிசினஸ் பண்ண லாஸ் ஆயிடுச்சு, என் சொத்தும் போயிடுச்சு, பொருளாதார லாக்கு சார், அது என்ன வேணா எடுத்துக்கலாம். அப்ப அந்த புதன் எந்த பாவத்தில் இருக்காருன்னு போய் பாருங்க. ஒரு 4ஆம் பாவத்தில் இருக்காருன்னா சொத்து சார்ந்த பிரச்சனை இந்த லக்னத்துக்கு வந்தே தீரும், மிஸ்ஸே ஆகாது. சார் உங்க பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா சார் அப்படின்னு கேட்டு பாருங்க, இருக்கும்பாங்க. 5ஆம் அதிபதி கூட மட்டும் அவங்க உட்கார்ந்துட்டாருன்னா பூர்வீக சொத்து எனக்கு வர வேண்டியது இருக்கு, கொடுக்காம ஏமாத்துறாங்க சில பேர். சில பேர் என் பூர்வீக சொத்து இருக்கு சார், ஆனா எனக்கு கேஸ் இருக்கும்பாங்க. அந்த புதனை சனி பார்த்துட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்க. சனியோ குருவா பார்த்தா வழக்கு வந்துடும். இல்ல 12ஆம் அதிபதி பார்த்தாலும் ஒரு வழக்கு இருக்கும், ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும். இல்லைன்னா பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்க சார், என்னால் அதை மீட்க முடியாம கஷ்டப்படுறேன் சார், அது எப்படி சார் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்க இவங்க தான். அதே போல பாருங்க, அந்த புதன் வந்து 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். 5ஆம் இடம் என்பது என்ன சொல்றோம் நம்ம என்ன சொல்றோம்? பூர்வீக சொத்துக்களை பத்தி சொல்லலாம். இவருடைய சொத்து 4ஆம் இடம், பூர்வீக சொத்து எல்லாமே 5ஆம் இடம். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குமா. இந்த 5ஆம் இடங்கிறது பாருங்க, குழந்தை பாவம். இந்த புதன் போய் அங்க உட்கார்ந்தாரு, குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவார். என்ன செலவுகள் வரும்? படிப்பு செலவு அதிகமாயிரும். 4ஆம் இடம் படிப்பா. 7ஆம் இடம் என்னது? 7ஆம் இடம் மனைவி ஸ்தானமா. இந்த சார்ந்த விஷயங்கள் மனைவியை படிக்க வைக்கிறதுக்காக செலவு பண்றீங்களான்னு கேளுங்க, ஆமான்றுவாங்க. இல்லைன்னா குழந்தைய படிக்கிறதுக்கு நிறைய செலவு பண்றீங்களான்னு கேளுங்க, ஆமா. அந்த காரங்கள் வேலை செய்யும். அதே போல பாருங்க, 5ஆம் இடம் என்பது உயர்கல்வியை பத்தி பேசும். சில பேர் பிஹெச்டி பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. படிப்பு செலவு அங்க வரும். புதனுடைய காரகம் எல்லாம் அங்க வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இதே 5ஆம் இடம் என்னது? ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு. ஷேர் மார்க்கெட்ல போய் விட்டுட்டேன் சார் அப்படிம்பாங்க. ஏன்னா 10க்கு 10 அபிஜித்து, அது நெகட்டிவ் அபிஜித்து, கண்டிப்பா ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போவா லாஸ் ஆகும். 5ல போய் உட்கார்ந்தா லாஸ். 5ஆம் இடம் என்ன சொல்லியிருக்கோம்? எல்லாமே சூதாட்டங்கள் நிறைந்த இடம், கலைகளுக்கான துறைகள் 64 ஆய கலைகள் 64 5ஆம் இடத்துல அடக்கம். அப்ப இவர் எந்தெந்த கலையை தொடராரோ அத்தனை கலையும் லாஸ் பண்ணிட்டே இருப்பாரு. அப்போ சூதும் ஒரு கலை, அதே போல ஷேர் மார்க்கெட்டும் ஒரு கலை, அது வியாபாரம். ஷேர் மார்க்கெட் வந்து சூதாட்டம் கிடையாது, அது வியாபாரம். அப்போ எந்த மாதிரி போய் லாக் ஆகுது. சில பேர் லாட்ரி எடுத்தே லாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 5 கொடுத்தா 10 தர, 10 கொடுத்தா 20 தரேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் எவனா ஒருத்தன் வருவான். நான் வந்து இரிடியம் தேடி போறேன், நான் வந்து குள்ள மனிதர்களை தேடி போறேன், ஏதாவது ஒரு கதையை விட்டு வர அவங்களே நம்பி காசு கொடுத்து ஏமாந்து போவான். சில பேர் 5ஆம் இடத்த ஃபாரின் ஃபண்ட் வருதுன்னு எவனா ஒருத்தன் வருவான். அவங்க கையில காசு கொடு, 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்கறது, 5 லட்சம் கொடுக்கறது, இதே வருது அதே வருது ஏமாந்து போறவங்கள இவங்க தான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காங்க. ஏன்னா 5ஆம் இடம் வந்து நம்ப வச்சு ஏமாத்தும். அது புதன் போய் அந்த கரெக்டா சந்திரன் வீட்லயே போய் உட்காந்துருவாரா. புதன் சந்திரன் வந்து எதை பார்த்தாலும் நம்பும், வேவரிங் லென்த் இருக்கக்கூடிய ஒரு மைண்டு, பொய்ன்னு தெரியும், ஆனாலும் அதை விட்டு வெளியே வர முடியாம அதுலயே போய் லாக் ஆகி உட்காந்துருவாங்க. நிறைய பேரை பார்த்தாச்சு. அப்போ இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்க போன காணொலியில கடகம் என்பது பிரளய ராசி. ஏற்கனவே இருந்த நல்ல ஒரு விஷயத்தை புரட்டி போட்டு ஜீரோ ஆக்கிட்டு போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஏன்னா பாதகாதிபதினு சொல்லிட்டா 10க்கு 10 நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டா உங்க செயல்பாடுகளை சொல்வது 10ஆம் இடம். நீங்க நல்லா இருப்பீங்களா இல்லையான்னு சொல்வது 10ஆம் இடம். அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கிற புதன் வீடு அபிஜித்தா வரவே கூடாது. வந்தா லாக்கு. புதன் குரு நல்லது பண்ணானா புதன் டோட்டல் வாஷ் அவுட். அதனாலதான் சொல்லுவாங்க குரு கொடுத்தால் புதன் கெடுப்பார் அப்படிங்கிற ரூல் பராசர சித்தாந்தத்துல எழுதப்பட்ட ரூல். ஒருத்தனுக்கு புதன் கொடுக்குதுன்னா ஒருத்தனுக்கு குரு கெடுக்கும், ஒருத்தனுக்கு குரு கொடுக்குதுன்னா புதன் கெடுக்கும். அப்ப இந்த லக்னத்துக்கு குரு கொடுப்பாரு, புதன் கெடுத்துருவாரு. இந்த புதன் திசை வரும்போது வாழ்க்கையே மாறி போச்சு, தடம் மாறி போச்சு சொல்றவங்க எல்லாம் இவங்க தான். சரி, இப்ப பாருங்க, இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எங்க இருக்கு பாருங்க. புதனுடைய நட்சத்திரம் எங்க இருக்கு? இந்த லக்னத்துக்கு மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 1, 5, 9லயே இருக்கும். 1, 5, 9னா லாஸ். நம்பி ஏமாறுறவ எல்லாத்தையும் நம்புவான். படிக்கிறவ சின்ன வயசுல வந்தா படிப்பு ஓகே, அது வரைக்கும் ஓகே. ஆனா கொஞ்சம் வெகுளியா இருப்பான், அவ்வளவுதான். ஆனா அறிவாளியா இருப்பான். வெகுளி வேற, அறிவாளி வேற. வெகுளியா இருக்கிறவங்க அறிவாளி இல்லைன்னு கிடையாது. 1, 5, 9 நாலேஜ், நாலேஜ் சூப்பரா கொடுத்துரும், அருமையான நாலேஜ். ஆனா காசு சுத்தமா இருக்காது. பாருங்க, மீன லக்னத்துல பிறந்து ஒருத்தன் புதன் திசையில ஒருத்தன் பிறக்கணும்னா வீட்டுல வறுமை வந்து வறுமை இருக்கும். இல்ல அவங்க அப்பா கோடீஸ்வரராகவே இருக்கட்டுமே சார், பெருசா வருமானமே வர மாட்டேங்குது சார் அப்படின்பா. ஏன்னா அவர் சம்பாதிச்சாலும் இந்த பையன் நல்லா இருப்பான். பையன் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அவங்க அப்பாவுடைய வருமானங்கள் பாதிக்கப்படும். ஏன் அப்பாவுக்கு பாதிக்கப்படுது? இந்த லக்னத்துக்கு 9ஆம் இடம் எதுன்னு பாருங்க, செவ்வாய் வீடு வரும். செவ்வாய் வீடு யாரு? விருச்சகமா வரும். விருச்சகத்துக்கு வந்து பாருங்க, புதன் அப்படிங்கிற லாபாதிபதியாக இருந்தால் கூட இந்த இடத்துல இவங்களுடைய இவங்க ஜாதக ரீதியாக ஒரு மைனஸ் வந்து ஏதோ ஒரு இடத்துல பண்ணிட்டு இருப்பார். புரியுதுங்களா? இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கணும். அவருக்கு வேற திசை ஓடிட்டு இருக்கும், இவர் மைனஸ் ஆகணுங்கிறதுக்காக அப்பா ஸ்தானத்துக்கு வேற ஏதாவது ஒரு திசை ஓடிட்டு இருக்கும். எல்லாம் மைனஸா தான் இருக்கும். அந்த மைனஸ் வந்து எப்படி பண்ணுதுன்னா, இவர் மைனஸா இருக்கணுங்கிறதுக்காகவே அந்த குடும்பத்தை பாதிக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய திசைகள் வேறு நிலைக்கு கொண்டு போயிடும். நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயங்களை வந்து இந்த பாவங்களையும் நட்சத்திரங்களையும் கனெக்ட் பண்ண தெரியும். 1, 5, 9 என்பது 2, 6, 10 வருமான ஸ்தானத்துக்கு ஒரு மைனஸ். அப்போ பொருளாதாரம் எப்படி வரும்? திரும்ப திரும்ப அதே சொல்றோம். நேற்று கூட ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தேன். ஒவ்வொரு பாவத்துக்கு 12ஆம் பாவம் வேலை செய்யும் பொழுது நீங்க லாஸ் சந்திச்சே தீரணுங்கிறது ரூல், ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப வருமானம்ங்கிறது என்ன? 2, 6, 10 தான் உங்களுடைய வருமானம். 2ஆம் இடம் என்பது கையிருப்பு பணம், 6ஆம் இடம் என்பது உத்தியோகஸ்தானம் அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், 10ங்கிற தொழிலால் வரக்கூடிய வருமானம். இது எல்லாத்துக்குமே 1, 5, 9 நட்சத்திரமா இருந்தா என்ன ஆகும்? நீங்க 10 ரூபா வரும் சார், டைம் நல்லா தான் இருக்கு, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா நீங்க போக மாட்டீங்க. 1, 5 லேசினஸ், சோம்பேறித்தனம், அப்புறம் பாத்துக்கலாம், போனா 2 ரூபா கிடைக்கண்டா, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு போய் உட்கார்ந்துருவாங்க. 4 வேலை வரும், ஒரு வேலை பண்ணிட்டு 3 வேலையை விட்டுருவாங்க. இதுவும் லாஸ் தானே.
4 வேலை எடுத்தீங்கன்னா 20 ரூபா கிடைக்கும். நீங்க என்ன பண்ண, ஒரு வேலை எடுத்தா 5 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்துட்டு 3 வேலையை விட்டுருவீங்க. இது 1 5 9. நிறைய பேர் பாருங்களேன், சினிமா நடிகர்கள் நிறைய பேர் இது இருக்கும், நல்ல உச்சத்துல இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா 1 5 9 வேலை செய்யும், குடிக்க அடிமையாக உட்காந்துருது. இந்த அடிக்ஷன் எல்லாமே 1 5 9. சினிமா பாக்குறது, தேட்டருக்கு போறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு பார்க்கு பீச்சுன்னு சுத்திட்டு இருக்கிறது, ஊரை சுத்துறது, வெட்டி அரட்டை பேசுறது, இதெல்லாம் 1 5 9. பல சினிமா நடிகர்கள் பாருங்க, நல்லா இருந்திருப்பாங்க, ஆனா தேவையில்லாத பழக்க வழக்கத்தை ஜீரோவாங்க. 1 5 9 வேலை செய்யும். அப்ப இந்த 1 5 9 நாலேஜான ஆட்கள், ஆனால் உங்களுக்கு உபயோகப்படாது. அப்ப 2 6 10 வேலை செய்யும் போது அந்த நாலேஜை காசாக்க முடியும். அப்போ இந்த புதன் வரும் பொழுது இந்த 1 5 9 வேலை செய்யும் போது இவங்களுடைய சோம்பேறித்தனமே மிகப்பெரிய லாஸுக்கு காரணமா இருக்கும். அப்ப இவங்க போய் ஒரு பிசினஸ் பண்றேன்னு போய் கூட்டு பிசினஸ் பண்ணலாமா? அவன் ஏமாத்திட்டு போயிடுவான். 5ஆம் பாவத்துல மட்டும் புதன் போய் உட்கார்ந்துட்டாருன்னா பார்ட்னரால் ஏமாற்றப்படுவீர்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு மைனஸ், அவருக்கு லாபம். 7ஆம் இடத்துக்கு அது 11ஆம் இடமா வேலை செஞ்சிடும். கவனமா இருக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்வாங்கும் பொழுதுதான் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை பார்க்க முடியும். இங்க புதன் திசையில லாபம் எல்லாம் வராது. அதற்கு பதிலாக லாபத்துக்கு பதிலாக நஷ்டத்தை தவிர்த்தாலே பெரிய விஷயம். நீங்க லாபமே எடுக்காதீங்க, நஷ்டத்தை தவிர்த்துருங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க நம்ம சொல்லிடுவோம். அந்த காலகட்டத்தை கடக்கும் பொழுது நீங்க கொஞ்சம் சுதாரிப்பாயிடுவீங்க. ஓகே, நம்ம ஏதோ தப்பு பண்றோங்கிறப்போ உங்களுக்கு ஒரு அலர்ட்னஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மைனஸ் இருந்து பிளஸுக்குள்ள வந்துடுவீங்க. திசை முழுக்கமே கெடுக்காது, ஒரு குறிப்பிட்ட புத்திகள். அப்போ புதனுடைய அபிஜித், நெகட்டிவ் அபிஜித் எது, பாசிட்டிவ் அபிஜித்னு ரெண்டு பார்ப்போம். அந்த நெகட்டிவை கடக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்க சொல்லுவோம். நெகட்டிவை கடந்துட்டீங்கன்னா பிரச்சனைல இருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப லாபம் குறைவா இருந்தாலும் கையில காசு நின்றுடும். அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம கையாளணும். இதுல குறிப்பா ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, புதனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே புதன் என்கிற கிரகம் கடனை பற்றி பேசக்கூடிய கிரகம், நண்பர்களை பற்றி பேசக்கூடிய கிரகம். ஸோ பொதுவாக வந்து மீனலக்னத்துக்காரன் நண்பர்களிடமும் கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்காதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செய்திடும். அதை மட்டும் பார்த்துருந்துட்டீங்கன்னா போதும். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.